இங்கே தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு வர்றாங்க. அப்போ வந்து இவர் சொல்கிறார், பாண்டியன் சொல்கிறாரு, மீனாக்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் எல்லோரும் போய் ரெண்டு பேரும் போய் ஆரத்தி கரைங்க, மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வைங்கங்கிறாரு. இவங்களும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ரூமெல்லாம் ரெடி பண்ணிட்டு நிற்கிறாங்க. அப்போ அவங்க வந்து மீனாவும் செந்தில் வந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து தங்கமயிலையும் சரவணனையும் உள்ளே விட்றதுக்காக பார்க்கும்போது இவங்க ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு தங்கமயில் என்ன பண்ணுறாங்க, வெளியில் வர்றாங்க, முறைச்சிக்கிட்டே வெளியில் வர்றாங்க. அதை பார்த்துட்டு இது கோமதி சொல்லுது, ஏய் வாங்க வெளியில், ஏன் அங்கே நிற்கிறீங்க அப்படின்னு, சும்மா ஃபோட்டோ எடுத்தோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி சரி வாங்க அப்படிங்கும்போது சரின்னு உள்ளே விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு தங்கமயில் ஒரு மாதிரி பார்க்குது. இது மீனாவும் கவனிச்சிடுறாங்க, ராஜியும் கவனிச்சிடுறாங்க. கவனிச்சிட்டு சொல்கிறாங்க, என்னடி சும்மா போய் இது பண்ணதுக்கு நம்ம தானே அந்த ரூமே ரெடி பண்ணோம், சும்மா நம்ம வந்து சும்மா டான்ஸ் ஆடினதுக்கு இப்படி பார்க்குது இந்த பொண்ணு அப்படின்ட்டு ராஜிக்கிட்ட மீனா சொல்லுது. சரி விடுங்க அக்கா பார்த்துக்கலாம், இங்கே தானே இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் எல்லாம் வந்து அவர் கணக்கு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. இவங்க வீட்டில் இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு எய்த்த வீட்டில் ராஜியோட அப்பா, ராஜியோட சித்தப்பா எல்லோரும் ரொம்ப பொறாமைப்படுறாங்க. அவங்க வீட்டில் கல்யாணம் வந்துருச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அப்பத்தா சொல்கிறாங்க, ஏன்டா அவங்க வீட்டில் நடந்தால் உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பாருங்கள், மீண்டும் மீண்டும் எந்த தப்பும் செய்யாதீங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்பத்தா, ஏன்டா பொண்ணை கடத்தின விஷயம் தெரியலை, ஏதாவது மீனாவையும் ராஜியும் கடத்தின விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா போலீஸில் கொண்டு போய் வச்சுருவார் பாண்டியன், இது தெரியாமல் அவங்க நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில் என்ன பண்ணுது, மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அவங்க அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்ததும் எடுத்து பேசிகிட்டு இருக்கு. எப்படிப்பா இருக்க தங்கமயில்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கோம், நீ ஒன்று செய், நான் சொல்கிறத கண்ணும் கருத்துமாக வாங்கிக்க, அதாவது உன் புருஷனை நீ கைக்குள்ளே போட்டுக்கணும், அந்த குடும்பத்தையே நீ கைக்குள்ளே போட்டுக்கணும், அந்த ரெண்டு மருமகளும் ஓடி வந்தவளுங்க, அதனால் அவளுக்கு நீ வந்து எந்த இதுவும் செய்யக்கூடாது, எந்த சப்போர்ட் பண்ணக்கூடாது, அவளை ஓடி வந்தவளுங்க ஓடி வந்தவளுங்களா இருக்க, நீ முறைப்படி கல்யாணம் பண்ணி போனவ, புரியுதா, ஊர் அறிஞ்சு முறைப்படி கல்யாணம் பண்ணி போனவ, அதனால் நீ என்ன பண்ணு, யாருக்கும் வந்து தலை குனிஞ்செல்லாம் நிற்கக்கூடாது, அவங்க எது பேசினாலும் எய்த்து பேசணும், நீ வந்து வாயை மூடிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து தங்கமயில் சரிம்மா அப்படின்றது, சரி சரின்னு தலையாட்டாத, நான் சொன்ன மாதிரி நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வந்துடுறாங்க. கிச்சனில் நிற்கும் போது இங்கே வந்து மீனாவும் ராஜியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா, நான் வந்து காப்பி போடணும் அப்படிங்கிறாங்க. யாருக்கு காப்பியாக தான் போட்டு கொடுத்துட்டோமே, இது ஏன் யாருக்கு காப்பின்லாம் கேட்குறீங்க, நீங்கள் ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க, நான் என் வீட்டுக்காருக்கு காப்பி போட போகிறேன், இப்போ தான் சரவணன் மாமாவுக்கு காப்பி போட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது, என் வீட்டுக்காருக்கு நீங்கள் எதுக்கு போடுறீங்க, நாளில் போடணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி இன்றைக்கி ஓகே, நாளையிலேருந்து நீ போட்டுக்க அப்படிங்கிறாங்க இவங்க மீனா.
ஏங்க இனிமேல் போடாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி பேசுகிற தங்கமயில் நீ அப்படிங்கிறாங்க. இதை கோமதி நின்று கவனிச்சுட்டு, ஏம்மா தங்கமயில் அது மாதிரிலாம் வீட்டை வந்து ஒரே நாளில் நீ பிரிக்க நினைக்காத, புரியுதா? இங்கே எல்லாரும் சரிசமந்தான். ஏன் அவங்க போட்டு கொடுத்தா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி நாளையிலேருந்து நீ உன் புருஷனுக்கு நீ போட்டு கொடுத்துக்க, நீ வரத்துக்கு லேட்டாகிடுச்சேன்னு சொல்லிட்டு மீனா கொண்டு போய் காப்பி கொடுத்தா இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லத்தை இல்லத்தைன்னு நிற்கிது தங்கமயில். அந்த மாதிரி பேசாத தங்கமயில் அப்படிங்கிறாங்க. இப்போவே தங்கமயில் என்ன பண்ணுது, யோசனை பண்ணுது, மனசுக்குள்ளேயே யோசனை பண்ணுது, இப்போவே நம்ம வந்து அம்மா சொன்ன மாதிரி எல்லாரையும் கண்டிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் தங்கமயில் என்ன பண்ணுது, நகையெல்லாம் வச்சு பூட்டுது. இதை வந்து ராஜி பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏன் வச்சு பூட்டுறீங்க எல்லாத்தையும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இதெல்லாம் வந்து டெய்லி யூஸுக்கு கிடையாதுல்ல, அதான் வச்சு பூட்டுறேன். அப்புறம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எதை போட்டுக்குவீங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பூட்டி வச்சிட்டிங்கன்னா, வீட்டில் தானே இருக்கேன், இந்த ஒரு செயின் போதும் அப்படிங்கிறாங்க தங்கமயில். அதுக்கு ராஜி சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் நேற்று தான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கீங்க, உங்களை பார்க்குறதுக்கு இங்கே எல்லோரும் வருவாங்கல்ல, சொந்தக்காரவங்கெல்லாம் வருவாங்க, அப்போ நகையெல்லாம் பார்ப்பாங்கல்ல அப்படின்ட்டு ராஜி சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, ஏன் நகையாக பார்க்க வர்றாங்க, என்னைய தானே பார்க்க வர்றாங்க, இப்போ உள்ளேயே இருக்கட்டும் நகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் உள்ளே இருக்கட்டும் அதையே சொல்கிறீங்க, ஏன் பயமாக இருக்கா உங்களுக்கு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்ட்டு? எங்கெங்கே நகையெல்லாம் நாங்கள் வெளியில் தான் வச்சுருக்கோம், இப்போ அப்படி யாரும் வந்து எடுக்க மாட்டாங்க தங்கமயில் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அதுக்கு சொல்லலை, அதாவது வந்து உள்ளரே இருக்கட்டும், போடுற நகையை மட்டும் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கோமதி வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா எல்லா நகையும் எடுத்து போட்டுக்க, எங்கள் சித்தி சித்தப்பா எல்லோரும் வர்றாங்க உன்னைய பார்க்கறதுக்கு அப்படிங்கும்போது இங்கே வைத்த கலக்குது தங்கமயிலுக்கு, எங்கே கண்டுபிடிச்சிடுறாங்களோ என்னமோன்ட்டு. இங்கே சரவணன் என்ன பண்ணுறாரு, நகை போட்டிருக்கிறாரு, ஆனால் அது கவரிங் நகை தான் அவருக்கு போட்டது. இதே ஒரு சித்தப்பா வந்தவர் இப்படியே கவனிக்கிறாரு, இந்த நகையே கவனிக்கிறாரு. என்ன சித்தப்பா பார்க்குறீங்க? இல்லைப்பா இது பவுனா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சித்தப்பா இதான் போட்டாங்க, அவங்க வீட்டில் போட்டது தான். இல்லை இதை பார்த்தா பவுன் மாதிரி தெரியலப்பா அதான் கேட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை சித்தப்பா பவுன் தான், இது 5 பவுனு, இது ஒரு 5 பவுன் அப்படிங்கிறாரு. என்ன 5 பவுன் 5 பவுனா, இங்கே கொடு பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே தங்கமயிலுக்கு வைத்த கலக்கிட்டு மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.